ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய செயின்ட் மேரிஸ் சாலை அங்கே வந்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட சர்ச்சை இடிப்பதற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அது வந்து ஒரு கவர்மெண்ட்டினுடைய ஒரு புறம்போக்கு நிலம். அந்த புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டுறாங்க. அது எப்படி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல வந்து அது ஒரு 4000 ஸ்கொயர் ஃபீட்டில் 1997-98க்கு இடையில அது வந்து ஒரு மேரேஜ் ஹால் அப்படிங்கிற மாதிரி அதை கட்டுறாங்க. அதுக்கும் எந்த பர்மிஷனும் அப்பயும் வாங்கலை. அப்புறம் அதை அப்படியே ஸ்லோவாக வந்து அதை சர்ச்சாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. அதை சர்ச்சாக கன்வெர்ட் பண்ணதோட மட்டும் இல்லாமல் அதுக்கு மேலே வந்து ஒரு 50 ஃபீட்டு கிட்ட ஒரு குரோட்டோ அந்த ஒரு சர்ச்சனுடைய அமைப்பையும் அதில் ஏற்படுத்துகிறாங்க. அந்த ஒரு வழக்கில் தான் இன்றைக்கி வந்து இதுக்கான ஒரு தீர்ப்பு கிடச்சிருக்கு. இதை வந்து ஒரு 12 வாரத்துக்குள்ளார இந்த சர்ச்சை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. சென்னை மாநகராட்சியும் நிச்சயமாக நாங்கள் அதை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சர்ச்சை வந்து இடிப்பதை இந்த கோர்ட் ஆர்டருக்குள்ள வரும்போது வந்துட விடக்கூடாதுங்கிறதுக்காக போலியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அதில் வந்து தாக்கல் செய்திருக்காங்க. இதில் யார் மேலையெல்லாம் அந்த வழக்கு இது பண்ணுறாங்கன்னா, அந்தோணி ராஜ் அப்படிங்கிற பாதிரியார், அப்புறம் டிட்டஸ் தங்கா பிரமஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பில்டர், பாரிஸ் டெவலப்மெண்ட் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையும் மேலே இது பண்ணுறாங்க. இது தவிர அவங்க இன்னொரு என்ன ஒரு இல்லீகலாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, லாட்ரி நடத்தி பணத்தையும் சம்பாதித்திருக்கிறார்கள். நம்ம தமிழகத்தில் லாட்ரி தடை செய்திருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு லாட்ரி பரிசு பொருட்கள்லாம் தரோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணி அதையும் அவர்களை பணம் செய்து பண்ணியிருக்காங்க. அதற்கான எந்த விதமான ஆவணங்களும் இல்லை அவங்கக்கிட்ட. அதாவது ப்ராப்பராக எவ்வளோ அக்கௌண்ட் இருந்ததுங்கிற மாதிரி ஆடிட் எதுவுமே கையில் இல்லை. இந்த முறைகேடுகள் எல்லாத்தையும் நோட் பண்ணி இன்னைக்கு அந்த சர்ச்சைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
வரவேற்கப்பட வேண்டிய தீர்ப்பு. ஆனால் நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர் ஆழ்வார்பேட்டைனா ஹார்ட் ஆஃப் மெட்ராஸ், அதில் வந்து இவ்வளோ 4000 சதுர அடினா இன்றைக்கி அதுக்கு என்ன விலை?
ம் ம்
அப்போ இந்த மாதிரி ஒன்று நடந்ததை இவ்வளோ எல்லாம் கட்டினான். முதல்ல கட்டும்போது அது இடிக்கப்படவில்லை. அதுக்கு அடுத்தது அது ரெண்டாவது இதுக்கு டெவலப் ஆகுது, அப்பமும் எந்த இதுவும் இல்லை. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா, இந்த அளவு நம்ம நிர்வாகம் கண்டு கொள்ளாமல் இந்த கிறிஸ்தவ நடவடிக்கைகளை விட்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒன்று பார்க்கணும். ரெண்டாவது, லாட்ரி நடத்தி இருக்கிறது, அதாவது இந்த பரிசு பொருளை தரேன், அதை தரேன், இதை தரேன் அப்படின்னு.
ஆமாம்.
இது நான் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக பார்க்கவில்லை. ஏன்னா ஏற்கனவே வேட்டிக்கன் எவ்வளவோ பேங்குகளை கண்ட்ரோல் பண்ணி நடத்துது. வேட்டிக்கன் பல நாடுகளில் ஹெட்ஜிங் அந்த பிஸ்னஸில் ஈடுபட்டிருக்கு. வேட்டிக்கனுக்கு பல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பல இடங்கள்ல இருக்கு. இது எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கூட இத்தாலியில வெடிச்சது நம்ம பார்த்தோம். ரெண்டாவது, வேட்டிக்கன் இந்த மாதிரி என்னென்னலாம் ஆக்டிவிட்டீஸ்ல ஈடுபடுது இன்னைக்கு இல்லை, புராட்டஸ்டன்டிசத்தை ஏற்படுத்தினர் இக்னேஷியஸ் லயோலா. அவர் அந்த காலத்தில் இதெல்லாம் பட்டியலிட்டு அவர் சொல்லியிருக்கார். ஸோ இது காலம் காலமாக இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சர்ச் ஈடுபட்டு வருகிறது. இப்போ இதில் போலி டாக்குமெண்ட் தயாரிப்பை பற்றி வருது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஜோமோ கெனியாட்டாவோட ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் உண்டு. They came to our land with the Bible.
ம்.
They gave the Bible in our hands and asked us to close down our eyes and pray. And when we opened our eyes, Bible is in our hands and the land is in their hands. Jomo கென்யாட்டாவோட ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் உண்டு. இதை பிற்காலத்தில் டெஸ்மண்ட் டூட்டுவும் இதை சொல்லியிருந்தார். ஸோ அதனால இந்த மாதிரி நாடு பிடிக்கக்கூடியதுங்கக்கூடியது வந்து சர்ச்சுக்கு வாடிக்கையான விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் போர்ச்சுகீசியர்கள் படையெடுத்து வந்தார்கள். போர்ச்சுகீசியர்கள் படையெடுப்போடு கிறிஸ்தவ மிஷினரிகளும் உள்ளே வந்தார்கள். போர்ச்சுகீசியர் படையெடுத்து எந்த நாட்டில் இருந்தாங்களோ அங்கதான் உயிரோடு எரிக்கக்கூடிய இன்குவிசிஷன் என்பதை நடைமுறைப்படுத்தினார்கள். கோவால பண்ணாங்க, கொச்சியில பண்ணாங்க. இதை புக்கண்ணன் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர் அவருக்குள்ள புக்கண்ணன் அக்கௌண்ட்ஸுங்கக்கூடியதில் எப்படி எப்படியெல்லாம் இது நடந்தது அப்படிங்கக்கூடியதை எழுதியிருந்திருக்காங்க. ஸோ அதனால இந்த மதத்துக்கு ஒரு நாட்டில் வந்து நீங்கள் வந்து ஏமாற்றி பிடிக்கிறது, ஏமாற்றி டாக்குமெண்ட் தயார் பண்ணுறது, இதெல்லாம் இவர்களுக்கு கைவந்த கலை. இதை அவர்கள் வந்து தவறு என்று நினைக்கவில்லை. இப்போ என்ன ஆகி போகுது அப்படின்னா, இப்போ இந்த நாட்டில் இந்த சட்டமெல்லாம் வந்ததுக்கப்புறம், இந்த டாக்குமெண்டேஷன்லாம் வந்த அப்புறம் இந்த மாதிரி வரும்போது மாட்டுது. இந்த மாட்டும் போது தான் பிரச்சனை வருது. இன்னைக்கு அதில் இந்த விஷயம் மாட்டியிருக்கு. இதில் என்ன கவனிக்கணும், 12 வாரத்துக்குள் இடிப்பதற்கு டைம்.
ஆமா.
இவங்க அப்பீல் போக போகிறாங்களா என்னங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட்ஸை பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ஃபோர்ஜரிக்கு இவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுப்பதற்கு நீதிமன்ற உத்தரவு இருக்குது பார்க்கணும்ல.
கண்டிப்பாக.
இந்த கோர்ட்டில் ஒரு ஃபோர்ஜரி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு முதல்ல இவர்கள் கைது செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
So that should be tried as another case. அப்போது ஒரு வழக்கில் இந்த கார்பரேஷன் என்ன பண்ணியிருக்கணும் சார், இவங்க மேலாம் ஃபோர்ஜரி இப்போ ஏமாத்திருக்கான், கேஸ் போடுன்னு இப்போ இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
ஏன் பண்ணலை? அப்போது பிரச்சனை பெருசாயிருச்சு, இடத்த வாங்கிட்டு தப்பு பண்ணவனை கழட்டி விட்டு அவன் தப்பிச்சு போட்டும். இதானே?
ஆமா.
இதில் பாரிஷ் மேலே ஒரு கேஸு, பாதிரியார் மேலே ஒரு கேஸு, அப்புறம் இன்னொரு பில்டர் மேலே ஒரு கேஸு. அப்போ இது எவ்வளவு வந்து பிளான்டு அயோக்கியத்தனம் பாருங்க. ஒரு பாதிரியார் ஒரு பேரிஷ்னு ஒன்று ஏற்படுத்தி, அதாவது ஆயம்னு பேர், அதுக்கு அடுத்தது இதுக்குன்னு ஒரு புல்டர், அது வந்து ஹையர்டு புல்டர் ஃபார் this பர்பஸாக இருக்கலாம்.
ஆயம். ம்.
அப்போது ஒரு திருடுறதுக்கு அயோக்கியத்தனம் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சரே இன்னைக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த சர்ச்சு எந்தாவது ஒரு சபையோடு அஃபிலியேட் ஆகிருக்கணும் இல்லை?
ஆமா.
அப்போ அந்த சபையினராவது இது தப்பு, நீங்கள் இப்படி பண்ணாத, இந்த கேஸில் அவங்க யாராவது தலையிட்டு ஏதாவது பேசினாங்களா?
இல்லை.
இப்போ இதே வேற ஒரு பிரச்சனை வந்ததுன்னா எங்கள் பேராயத்திற்கு கீழ் வரும் சர்ச்சைன்னு எல்லா பிஷப்பும் பேசுவாங்கல்ல. அப்போ இந்த திருட்டுத்தனம் வரும்போது ஏன் எந்த பிஷப்பும் அதை பற்றி வாய் திறக்கல? பேசியிருக்கணும்ல, நீங்கள் யோக்கியர்களாக இருந்திருந்தா.
நிச்சயமாக.
சரி, இந்த தூக்கி தூக்கி வாய்க்கிட்ட ஒன்று நீட்டுவாங்கல்ல, அந்த நீட்டுறவன் எவனா ஒரு பிஷப்பிட்டு போய் எப்படி ஒன்று நடந்திருக்குன்னு எவனா அவனுக்குள்ள போய் நீட்டினானா? ஒரு வயல நீட்டல இல்லை. அப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, ஒன்று ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குங்கிறது நியாயம். ஆனால் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல கூட குற்றவாளி தப்பிக்க வைக்கப்படுகிறார். அவன் இவ்வளவு நாள் அனுபவிச்சுட்டான் அந்த இடத்த. அப்ப அதோட காஸ்ட் கண்டுபிடிச்சதுனால, இதை நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் ஏற்கனவே ஸ்ரீ டிவியில். நம்ம நண்பர் ஒருத்தர் ஊருக்கு நான் போகும்போது ஒருத்தன் ஒரு மாடை திருடிட்டு போட்டான். மாட்டை பிடிச்சி கண்டுபிடிச்சி பஞ்சாயத்தில் திருடனையும் பிடிச்சி கூட்டம் வந்துட்டாங்க. எல்லாம் முடிஞ்சு அவர் மாடு தான் அவர் கையில் மாடை கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் திருடினவன் கேட்டான், நான் கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன்ல, நமக்கு ஏதாவது தந்துட்டு போகிறதுன்னு. இப்போ கிட்டத்தட்ட இந்த கேஸ் அந்த மாதிரி தான். இவ்வளோ நாள் அனுபவிச்சதுக்கு என்ன காம்பன்சேஷன்?
காம்பன்சேஷன்.
அப்போ இதுக்கெல்லாம் ஒரு அங்கீகரிக்கக்கூடிய அந்த பிஷப் அவர் எப்படி இதை அங்கீகரிச்சார்? இது ஒரு நில மோசடி இல்லாமல் என்ன? மதத்தின் பெயரில் நில மோசடி யாராவது பேப்பரில் நாளைக்கு போடுவாங்களா? அப்போ இது வந்து ஒரு வாடிக்கையான விஷயமா. இப்போ நீங்கள் மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முக்கில் முக்கில் கெபிங்கிற பேரில் ஒன்று வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு தூண், அதில் ஒரு மேரி சிலையை தூக்கி அதில் வச்சுருக்காங்க. அவ்வளோ பப்ளிக் ப்ராப்பர்ட்டியில் தான். எல்லா பல ஜங்ஷன்களில் நான் இன்றைக்கி சுற்றி சுற்றி பார்க்குறேன். அது முதல்ல ஒரு சின்ன ஒரு இதாக இருக்குது, அதுக்கப்புறம் அது பக்கத்தில் கொஞ்சம் இடத்த ஆக்குபை பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் பெருசாக கட்டுறது, எல்லா இடத்துலையும் இன்றைக்கி இருக்குது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இதை ஒரு இயக்கமாக வைத்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிலர் கமிட்டி மெம்பர்ஸ் மாதிரி இருந்து இதை ஒவ்வொரு வேண்டேஜ் பாயிண்ட்லையும் நிறுவ வேண்டும்னு ஒரு ப்ராஜெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன அர்த்தம்? கெபியை நிறுவுறது இல்லை முக்கியம், பொது இடத்தை ஆக்கிரமித்து கட்டுவதற்கு
கட்டுவதற்கு.
ஒரு சென்ட்ரலைஸ்டு டிரைவ். இப்போ இதுக்கு பேர் லேண்டு மாஃபியா இல்லாமல் என்ன? ரிலிஜியஸ் ஆங்கிளோடு நம்ம நிப்பாட்டிடுறோம். Public land is systematically encroached in the name of religion. அதனால தீர்ப்பு பார்ஷியலி வரவேற்கப்பட வேண்டும். வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, இதை பண்ணினவர்கள் மீது எந்த கடும் நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமானது.